rahu kalam, yamagandam, குளிகை நேரம், இதெல்லாம் கெட்ட நேரமா அல்லது நல்ல நேரமா? கிரகங்கள்ல இந்த ராகு கேதுக்கள் எப்போதும் சங்கடங்களை தான் தருவார்களா, இல்ல அதற்கான தீர்வையும் சேர்த்து தருவார்களா? இந்த ராகு காலம் எமகண்ட நேரங்கள்ல என்னென்ன செய்யலாம் தெரிந்து கொள்ளலாமா?
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Meenakshi Subramanian, அஸ்ட்ராலஜர், பக்தி சொற்பொழிவாளர். இந்த பதிவில் ஒரு அருமையான விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ளலான்னு வந்திருக்கேன். தினந்தோறும் நாம் கேலண்டர் பார்க்குறோம். அன்னைக்கு என்ன நாள், என்ன கிழமை, என்ன திதி இருக்குது, நல்ல நேரங்கள்லாம் என்னென்ன, முடிந்தால் அந்த ராசிக்கு என்ன பலன் போட்டிருக்கா எல்லாமே பார்க்குறோம். கூடவே ராகு காலம் எத்தனை மணிக்கு, குளிகை நேரம் எத்தனை மணிக்கு, yamagandam எத்தனை மணிக்கு அப்படின்லாம் பார்க்குறோம். பெரும்பாலும் எதற்காக இந்த நேரத்தை பார்க்குறோம் அப்படின்னா, அந்த நேரங்களில் நல்ல காரியங்கள்லாம் செய்ய வேணாம்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க, அதனால் அந்த நேரத்தை நாம் பார்க்குறோம். அது வந்து கெடுதலை தரக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி நமக்கு புரிய வைக்கப்பட்டிருக்கு. அதனால் நம்ம அப்படி பார்க்குறோம். அது கெடுதலை தரக்கூடிய நேரமா அல்லது நமக்கு தீர்வை தரக்கூடிய நேரமா அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். அப்படி கெடுதலை மாத்திரமே தரக்கூடிய நேரம் அப்படின்னா அதை ஏன் ராகு காலம், yamagandam, குளிகை நேரம்னு போட்டிருக்காங்க? பொதுவாக அது ஒரு கெட்ட நேரம் அப்படின்னு போட்டிருக்கலாமே. எப்படி நல்ல நேரம்னு போட்டு ஒரு நேரத்தை குறிப்பிட்டிருக்காங்களோ அதே மாதிரி தவிர்க்கப்பட வேண்டிய நேரம், கெட்ட நேரம் அப்படின்னு போட்டு இந்த நேரங்களை குறிப்பிட்டிருக்கலாமே. அது ஏன் தனித்தனியாக ராகு காலம், yamagandam, குளிகை நேரம்னு போட்டு குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, இதற்கு பின்னாடி ஒரு அருமையான விஷயம் இருக்கு. இந்த கிரகங்கள்ல சனி, ராகு, கேது இந்த மூன்று கிரகங்கள் தான் நாம செய்த கர்மத்தை தீர்மானித்து இந்த ஜென்மத்தில் நமக்கு சங்கடங்களாக இருந்தாலும் சரி, மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி, அதை வழங்கக்கூடிய கிரகங்களாக இருக்கு. அதுலேயும் குறிப்பாக இந்த ராகு அப்படிங்கிறது வலுவான ஒரு கிரகம். இந்த ராகு கிரகமானது இந்த நவகிரகங்களின் அனைத்து கிரகங்களையும் தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துடும். அதனாலதான் இந்த ராகுவுக்குன்னு தனியான இடம் கொடுக்கப்படவில்லை. ஒரு ராசியில ராகு கேதுக்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ராசி தரப்படவில்லை. எந்த ராசியில் அவர்கள் இருக்கார்களோ அந்த ராசியை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துருவாங்க. அதனால கிழமைகள்லையும் பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களுக்கும் கிழமை இருக்கும், ராகு கேதுக்குன்னு கிழமைகள் இருக்காது. ஏன்னா ஒவ்வொரு கிரகங்கள் இருக்கக்கூடிய கிழமை நாளன்னைக்கும் ஒரு குறிப்பிட்ட ஒன்றரை மணி நேரம் இந்த ராகு கேது தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துடும். அந்த நேரம்தான் ராகு காலம் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கும். ஒவ்வொரு நாளும் அந்த நேரமானது மாறிக்கொண்டே வரும், கிழமைக்கு ஏற்ற மாதிரி மாறி வரும். இப்போ இந்த குறிப்பிட்ட கால எதற்காக குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னா, தெய்வம் நமக்கு ஒரு கஷ்டத்தை தருது அப்படின்னா அந்த கஷ்டத்தை தீர்ப்பதற்கான வழியையும் தரும் இல்லையா? அப்படி தந்திருக்கக்கூடிய நேரம் தான் இந்த ராகு காலம், yamagandam, குளிகை நேரம் அப்படின்னு. இந்த ராகுவிடத்தில், இந்த ராகு கால நேரத்தில் நாம் செய்த கர்ம வினைகளை தீர்த்து கொள்ள வழிபாடுகள் மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த ராகு கால யமகண்ட வழிபாடு. அந்த நேரத்துல நாம வந்து வேறு விஷயங்கள்ல கவனம் செலுத்தக்கூடாது அப்படிங்கிற காரணத்தினால நல்லவைகளை தவிர்த்து விடுங்க அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்க காரணமாக இருக்கலாம். ஆனா அந்த காரணத்தை மாத்திரம் நாம எடுத்துக்கிட்டோம். ஆனா எதற்காக இந்த ராகு காலம், yamagandam, குளிகை நேரம் வந்ததோ அதை நாம மறந்துட்டோம். சரி, இப்ப மூன்று காலங்கள் இருக்கு இல்லையா? இப்ப இந்த மூன்று காலங்கள்ல எப்படி வழிபாடு, எதற்காக வழிபாடு செய்ய வேணும் அப்படிங்கிறத தனித்தனியாக நம்ம பார்க்கலாம். முதல்ல ராகு காலத்தை பத்தி தெரிந்து, ராகு கேது அப்படிங்கிறது நிழல் கிரகங்கள், நம்முடைய கர்மங்களை தரக்கூடிய கிரகங்கள். நம்ம போன ஜென்மத்துல என்ன பாவம் செஞ்சோம் அப்படின்னு நமக்கு இந்த ஜென்மாவில நினைவு இருக்காது. ஆனா அதற்கான பலனை மட்டும் அனுபவித்து கொண்டே இருப்போம். இந்த கஷ்டங்கள்னு பார்த்தீங்கன்னா சில கஷ்டங்கள் நம்ம வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கும், சில கஷ்டங்கள் வந்துட போதே அப்படின்னு முன்கூட்டியே உள்ளுக்குள்ள ஒரு உள்ளூர பயம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த பயமே பல நேரங்கள்ல நமக்கு தடை கற்களாக இருந்திருக்கும். அப்படி வராத நிகழாத ஒரு விஷயத்திற்கு நமக்கு உள்ளூர ஒரு பயம் ஏற்பட்டு கொண்டே இருக்கு அப்படின்னா அந்த பயத்தை போக்கிக் கொள்வதற்கு ராகு கால வழிபாடு என்பது நாம நிச்சயம் செய்தாக வேண்டும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு பொருளாதாரத்துல நமக்கு ஏதாவது கஷ்டங்கள் வந்துருமா? இப்போ பொருளாதார நிலைமை நல்லா தான் இருக்கு, இருந்தாலும் பொரு பொருளாதாரத்துல நாளைக்கு நமக்கு ஏதாவது கஷ்டங்கள் வந்துருமா? இல்ல உறவுகள் மூலமாக ஏதாவது பிரச்சனைகள் வந்துருமா? சுமூகமா போயிட்டு இருக்கு, இது நல்லபடியா போகணுமே, இதனால நாளைக்கு பிரச்சனை வந்துருமா? தொழில்ல ஏதாவது வந்து நஷ்டங்கள் வந்துருமா? வராத ஒரு விஷயத்திற்காக முன்கூட்டியே பயந்து கொண்டே இருக்கோம் இல்லையா? இந்த பயத்தை போக்கிக் கொள்ள வேண்டும் அப்படின்னாலும் சரி, இல்ல எதிரிகளை நம்ம வந்து வெல்ல வேண்டும் அப்படின்னாலும் சரி, எதிரிங்கிறது நமக்கு பொருளாதாரமாக இருக்கலாம், நோயாக இருக்கலாம், இல்லை ஒரு மனிதராக இருக்கலாம். எல்லாத்தையும் நாம வெல்ல வேண்டும் அப்படின்னா இந்த ராகு கால வழிபாடு அப்படிங்கிறது மிக மிக முக்கியம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.